அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா தவெக கட்சி சார்பில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வாய்ப்புள்ள ஏற்கனவே ஒரு நான்கு தொகுதிகளை பற்றி பார்த்துருக்குறோம். இன்று வந்து பார்த்திங்கன்னா மேலும் ஒரு ரெண்டு தொகுதிகளை பற்றி பார்க்கலாம். இதில் முதல் தொகுதி பார்த்திங்க அப்படின்னா ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியை பார்க்கலாம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியை பற்றி பார்ப்போம். இந்த தொகுதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பேர் வாங்கின தொகுதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆண்டிப்பட்டி அப்படிங்கிறது எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட ஒரு கோட்டைன்னு சொல்லி சொல்லலாம். ஆண்டிப்பட்டியிலலாம் போய் யார்கிட்டயாவது போய் கேட்டீங்க எம்ஜிஆர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. எங்களுக்கு இல்லை எம்ஜிஆர் இருக்க தான் செய்தார். அந்த அளவுக்கு எம்ஜிஆர் மேலேயும் ரெட்டலை மேலேயும் ரொம்ப ஒரு பற்றுள்ள தொகுதி அப்படின்னு சொல்லி ஆண்டிப்பட்டி தொகுதியை சொல்லலாம். அந்த ஆண்டிப்பட்டி தொகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தவெக கட்சி சார்பில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் பாண்டி அப்படிங்கிற நபர் வந்து டாக்டர் லெஃப்ட் பாண்டிங்கிற நபர் வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளராக அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட அவர் தான் வேட்பாளர்னு சொல்லி சொல்லலாம். அதிமுக கட்சி சார்பாக பார்த்திங்கன்னா லோகிராஜன் ஏ லோகிராஜன் அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட் வந்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஎம்கே சார்பில் ஏற்கனவே இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஏ மகாராஜன் அவர்கள் வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். காரணம் இந்த தொகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே அதிமுகவுக்கு ஒரு செல்வாக்குள்ள தொகுதி தான். ஜெயலலிதா அவர்களே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆண்டிப்பட்டியில் நின்றுலாம் வெற்றி பெற்றிருக்காங்க. பெரிய அளவில் மார்ஜினில் வெற்றி பெற்ற தொகுதி. அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் இந்த தொகுதியில் வெற்றி பெறுதாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் தங்க தமிழ்ச்செல்வன் தான் வெற்றி பெறுதாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு பார்த்திங்கன்னா அது டிஎம்கே கைக்கு போகுது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயும் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் அதிமுக ஜெயித்த தொகுதி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு ஆண்டு காலத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா முதல் முதலாக ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி வந்து என்ன செய்யுது, டிஎம்கே ஜெயிக்கி. இந்த டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக பார்க்குறது பார்த்திங்கன்னா தினகரன் பிரித்த வாக்குகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அந்த தொகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தோரு ஓட்டுகள் என்ன செய்கிறாரு மகாராஜன் வாங்குறாரு. அதிமுக கட்சி சார்பில் வந்து பார்த்திங்கன்னா லோகிராஜனுங்கிற கேண்டிடேட் விடுதாங்க. அவங்க வந்து எண்பத்தையாயிரத்தி மூணு ஓட்டுகள் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குள்ள வாக்கு வித்தியாசம் பார்த்திங்கன்னா டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் உள்ள வாக்கு வித்தியாசம் எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் தான். ஆனால் அமமுக வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினோராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறு ஓட்டு, அதாவது டிடிவி கட்சி வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகள் வாங்குது. அதனால் என்ன செய்யுது, டிஎம்கே ஜெயிக்குது. ஆனால் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் பாண்டி தவெக கட்சி சார்பில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் பாண்டி வந்து அங்கே பட்டையை கிளக்கிட்டு கிளப்பிக்கிட்டு இருக்காப்புல.
ரைட்டு முன்னாடி பின்னாடி மொத்தமும் ஏன் வண்டிங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு ஃபீல்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
நான் தான் உங்களை தூக்கிட்டு நீங்க தான் என் கண்ட்ரோல்ல இருக்கீங்க.
களம் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் பாண்டிக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக என்ன செய்ய மாட்டார், விட்டு கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லலாம்.
இப்ப பேசலாமா?
ஆண்டிப்பட்டி தொகுதி அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப இறங்கி களப்பணி பண்ணிக்கிட்டு இருக்காரு. பல்வேறான நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக விஜய் நற்பணி மன்றத்தில் இருந்த நபர் தற்பொழுது மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. ரொம்ப நல்ல கடினமாக உழைக்கிறார். இந்த தொகுதி எப்படியாவது ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி எப்படியாவது வெற்றி பெற வைக்கணும்னு சொல்லி கடுமையாக என்ன செய்கிறாரு, இலை இறங்கி உழைச்சிக்கிட்டு இருக்கிறார். கிட்டத்தட்ட விஜய்க்கும் அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா லெஃப்ட் பாண்டியும் நல்ல ஒரு கடினமாக உழைக்கிறதால அந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு விழிப்பான பகுதியாக இருக்குது. கிட்டத்தட்ட மும்முனை போட்டியை நோக்கி இந்த தொகுதி நகருது. யாருனாலும் வெற்றி பெறலாம். ஏ மகாராஜன்னாலும் வெற்றி பெறலாம், ஏடிஎம்கே சார்பில் லோகிராஜன்னாலும் வெற்றி பெறலாம், தவெக சார்பில் லெஃப்ட் பாண்டியனாலும் வெற்றி பெறலாம். மும்முனை போட்டி நெட்டு டு நெட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒருவேளை லோ லெஃப்ட் பாண்டி இந்த தொகுதி வெற்றி பெற்றாலும் கூட அதை ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு தவெகவுக்கு ஒரு சாதகமான தொகுதியாக இந்த தொகுதி வந்து பார்க்கப்படுது. அதற்கு அடுத்து தவெகவிற்கு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்புள்ள தொகுதி பார்த்தீங்க அப்படின்னா கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியை பார்க்கலாம். இந்த திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு தான் அந்த தொகுதி வந்து உருவாக்கப்படுது. இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு முதல் எம்எல்ஏவே பார்த்திங்க அப்படின்னா தேமுக தேமுதிக சார்பில் வந்து பார்த்திங்கன்னா கே தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிற ஒருத்தங்க ஜெயிக்கிறாங்க. தே விஜயகாந்த் கட்சி ஜெயிக்கி. இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த ரெண்டு முறையும் பார்த்திங்கன்னா திமுக ஜெயிக்கு இந்த தொகுதியை. சி வி கணேசன் அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட், ஒரு எம்எல்ஏ, அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான தொகுதின்னு சொல்லலாம். டிஎம்கேக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான தொகுதின்னு சொல்லலாம். ஏடிஎம்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த தொகுதியை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து பிஜேபிக்கு விட்டு கொடுத்துருந்துச்சு. பிஜேபி சார்பில் பார்த்திங்கன்னா டி பெரியசாமி அப்படிங்கிறவங்க வந்து கேண்டிடேட்டாக நின்னாங்க. திரும்பவும் பி பெரியசாமிக்கு தான் இந்த தொகுதியானது ஒதுக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெறுக்கும் உடையில் டிவிகே தான் ஒரு பெரிய கடலூர் மாவட்டத்தில், அதுவும் திட்டக்குடியில் கண்டிப்பாக வெற்றி பெறும்னு சொல்லி சொல்லலாம். டிவிகே கட்சி சார்பில் பார்த்திங்கன்னா ராஜசேகர் அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட் வந்து களமிறக்கப்படுறாங்க. ராஜசேகர் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களுக்கு ரொம்ப ஒரு நெருக்கமான நபர், ரொம்ப ஒரு நம்பிக்கைக்குரிய நபராக பார்க்கப்படுறாரு. ரொம்ப நாட்களாக வந்து விஜய் கூடயே தொடர்பில் இருக்கக்கூடிய நபர். நன் நல்லா என்ன செய்கிறாருன்னா பல்வேறான உதவிகள் செஞ்சிகிட்டு இருக்கிறார். திட்டக்குடி பகுதியெல்லாம் நல்லா களப்பணி செய்கிறாரு.
வாக்காளர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாரு. இந்த எஸ்ஐஆர்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. நல்ல ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த வைக்க நல்ல ஒரு களப்பணியாளர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராஜசேகர் அவர்கள். அவர்கள் வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டிவிகே வந்து இந்த தொகுதி வெற்றி பெறதுக்கு என்ன செய்யுது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா கடலூர் மாவட்டமே டிவிகேக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடலூர் மாவட்டம் அவ்வளோ ஈஸியாலாம் என்ன செய்ய முடியாது, டிஎம்கே இந்த முறை ஜெயிக்க முடியாது, டிவிகே ரொம்ப டஃப் ஃபைட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி அப்படி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ராஜசேகர் அவர்கள் வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்புள்ள தொகுதியாக பார்க்கப்படும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் களப்பணியாற்றி ராஜசேகர் அவர்கள் உழைச்சா கண்டிப்பாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நன்றி, வணக்கம்.